வணக்கம்.
வணக்கம். இடைத்தேர்தல், அதாவது vikravandi இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடக்குது.
ஆமா,
இந்த தேர்தலில் திமுக ஒரு உற்சாகமாகவே டக்குன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வேட்பாளரே டக்குன்னு அறிவிச்சாங்களே,
அனௌன்ஸ் பண்ணாங்க. அடுத்த கட்டமாக ஊழியர் கூட்டம் நடத்துனாங்க, பிரச்சாரத்தை துவக்கிட்டாங்க.
துவக்கிட்டாங்க.
இந்த பிரதான எதிர்கட்சியான அதிமுக இந்த தேர்தலில் புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருச்சு.
ஆமா.
பட் அதே சமயம் மூணாவது அணியான பாஜக பாமக கூட்டணியில் பாமக இந்த தேர்தலில் போட்டியிடதா வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணி அவங்களும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழரும் வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேர்தலுடைய, அதாவது இந்த தேர்தலில் அதிமுகவுடைய புறக்கணிப்புங்கிறது நியாயமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் இந்த தேர்தலில் அதிமுக வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது.
ம்.
காரணம் என்னன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கூட்டணிகள்லாம் ப்ராப்பராக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ஜெயிக்க போகிறோங்கிறதுல ஒரு தெளிவாக இருக்கிறாங்க.
ம்.
பட் ரெண்டாவது இடத்துல இருக்க வேண்டிய ஒரு அதிமுக ஏன் திடீர்னு புறக்கணிப்பு பண்ணது, அது உங்களுக்கு லாபமா நஷ்டமா அப்படிங்கிறதா இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதிமுகவோட புறக்கணிப்பு நியாயமா, அது அவங்களுக்கு லாபமா இல்லை நஷ்டமா? அது
இது அவர் எடப்பாடி வந்து இது பெரிய தேர்தல் வியூகம்னு நினைச்சு மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அது பயந்து போய் தான் அவங்க பின் வாங்கியிருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அதான் இன்னொன்னு என்ன கணக்கு சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்தது இல்ல, அதுல vikravandi சட்டசபையை மட்டும் எடுத்துக்கிட்டா திமுக வாங்கின, அதாவது திமுக அணியில அங்க விசிகா போட்டிடுது இல்லையா, அவர் வாங்கின ஓட்டை விட அதிமுகவும் அவங்க பிஜேபி கூட்டணி அதுல இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா போட்டிட்டாங்க.
ஆமா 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 கூட்டணி அது மூன்றாம்.
இவங்க ரெண்டு பேரோட ஓட்டை கூட்டினா கூடுதலா வருதான்.
ஆ ஓ ஓ
ஸோ இந்த தேர்தலில் நம்ம அதிமுக ஆதரவை மறைமுகமா வாங்கிக்கிட்டா அந்த ஓட்டு நமக்கு வரும், திமுகவை வீழ்த்தி விடலாம்.
ஓ ஓ
திமுக ஒரேடியா வெற்றி பெற்றுக்கிட்டே போகுது, அதுக்கு ஒரு தடை போட்டாகணும்,
ஓ ஓ அப்போ அதிமுக மிரட்டி இப்போ
மிரட்டி வாங்கிட்டாங்கன்னு ஒரு தகவல் இருக்கு.
தகவல். ஆமா, இது சிதம்பரம் சொல்றாரு.
அது நீங்க சிதம்பரம் அப்படிதான் சொல்றாரு.
சிதம்பரம். ஆமா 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 ஆமா
என்னன்னா, நீங்க எங்களுக்கு ஆதரவு தரலன்னா பெரிய வழக்குகள்லாம் வரும், பார்த்துக்கிடுங்க, அந்த அந்த ஆளெல்லாம் பாருங்க, இப்போ ஜெயிலுக்கு போனவரெல்லாம் வெளியில வரல, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிலைமை வரும், உங்ககிட்ட இந்த ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, கட்சி சின்ன பின்னமாகி போயிடும் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அதன் மூலமா சரி இதுக்கு பயந்து போய் நம்ம போன மாதிரி போகக்கூடாது, இதுக்கு ஒரு தந்திரத்தை கண்டுபிடிப்போம்னு சொல்லி ஒரு வியூகம்னு ஒரு அறிவிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு பேசிக்கிறாங்க.
சொல்றாங்க.
ஆமா, இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் அதுல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போகுதுங்க, ஏன் போய் நம்ம அதுக்கு மல்லு கட்டிக்கிட்டு 2, 3 1.75 வருஷம் இருக்குது, இதுல போய் நம்ம பணத்தையும் நேரத்தையும் செலவு பண்ணி நம்ம போய் அங்க ஏன் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கணும், அப்படி இருந்தாலும் ஜெயிக்க போறது இல்லை.
தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல்ங்கிறத புறக்கணிப்போ ஒதுங்கிறதோ தற்கொலைக்கு சமம். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்ல, அதுல பெரிய தலைவர்கள் அறிவிச்சாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
கலைஞர் ஜெயலலிதா அவங்க நினைச்சாங்க.
ஜெயலலிதா. ஆமா,
அவங்க சில காரணங்கள் சொன்னாலும் கூட பப்ளிக் அதாவது ஏத்துக்கிட்டாங்க.
அதை ஏத்துக்கிட்டான். ஆமா,
பட் இப்ப எடப்பாடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் ஆயிடுச்சு.
ம்,
காரணம் என்னன்னா, ஒரு புறக்கணிக்கிறதுன்னு எப்ப சொல்லியிருக்கணும்? vikravandi தேர்தல் அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்கணும்.
பட் திமுக அதே மாதிரி நாம் தமிழரும் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவரு ஒரு கூட்டம் நடத்தி அதுக்கப்புறம் அதை வந்து பாய்காட், அதாவது புறக்கணிப்புன்னு சொல்றதை வந்து இன்னைக்கு யாராலையும் ஏற்றுக்க முடியல.
ம் ம், ஏத்துக்க முடியல.
ஸோ அதில் என்னமோ நடந்துருச்சு.
ம்
ஒன்று, அதிமுக பயப்படுதா?
ம்
காரணம் என்னன்னா, இப்போ ஏற்கனவே ரெண்டாவது நாங்கள் வந்து பிரதான எதிர்கட்சியோ அடுத்த கூட்டணி நாங்கள் தான் ஸ்ட்ராங்கான கூட்டணின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறார்.
ம்
ஏற்கனவே நீங்கள் 11 இடத்துல டெபாசிட் ஆகிட்டீங்க, போயிட்டு இழந்துட்டீங்க, நாங்கள் தான் வந்து கிட்டத்தட்ட திமுகவுக்கு சரிசமமான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற டைம்ல இவர் புறக்கணிப்புங்கிறது வந்து ஏதோ ஒரு பேக் அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைய மாதிரி அதிமுகலே ஒரு தரப்பு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம், ஆ, இருக்கு. ம், ஆமா.
காரணம் என்னன்னா, இல்லை இந்த தேர்தலில் இல்லை நாங்கள் அந்த திமுகவுக்கு அடுத்தது நாங்கள் தாங்கிறத அது ஒரு எடப்பாடி ப்ரூவ் பண்ணியிருக்கணும்.
ம், ஆ,
அவர் வந்து நீ ரிஸ்க்கோ நல்லதோ கெட்டதோ நின்று போராடி ரெண்டாவது இடத்த காட்டியிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு தரப்புல ரொம்ப வருத்தம்.
ம் ம்
ஏன் இப்படி பண்ணாரு? காரணம் என்னன்னா, ஒரு பெரிய லெவல்ல இதுல என்ன சொல்ற வர்றாங்கன்னா, அன்னைக்கு ராயப்பேட்டையில் நடந்த அதிமுக தலைமைச் செயலக தலைமை
ம், நிலைய அதிக அவங்க.
அலுவலகத்தில் மீட்டிங் நடந்ததுல அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அவர் ஆரம்பிச்சிருக்காருன்னா, உண்மை வேட்பாளரை யாரை அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா. ம் ம் ம்,
யாரு? எடப்பாடி. பட் எடுத்த உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, சிவிஎஸ் ஏற்கனவே ஒரு வருத்தத்தில் இருக்கார், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
இருக்காங்க. ஆமா ஆமா.
அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்க எல்லா முடிவும் நீங்க தான் எடுக்கிறீங்க, நீங்களே முடிவு பார்த்துக்கங்கிற மாதிரி டக்குன்னு அவர் சொன்னதுனால அவரால் ஒண்ணுமே பேச முடியல.
ம், ஆ.
காரணம் என்னன்னா,
இல்ல நீங்க அறிவிச்சாலும் நான் போக மாட்டேங்கிறப்ப.
ஆமா அது மாதிரி தான் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், நீங்க பார்த்துக்கங்கன்னா என்ன அர்த்தம், நான் வரமாட்டேன்னு சொல்லாம சொல்லிட்டாரு சிவிஎஸ்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லா அதாவது இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே எடப்பாடி எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசியிருக்கணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க.
ம்
அவர் எதிர்பார்க்க கிட்டத்தட்ட 10 நாள் அவர் வந்து சேலத்துலேருந்து வெளியே வரல.
ம் ம்
அவர் என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு சேலத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அவராக எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார்.
ம்
இது வந்து யாரும் ரசிக்கலை, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ரசிக்கலை.
ம்
அதனால தான் இந்த அதிமுக இந்த புறக்கணிப்புக்கு சிபிஎஸ்சியோட ரொம்ப கோபம் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
ம் ம்
பட் அப்படி பார்த்தா இந்த தேர்தலில் அதிமுகவுடைய வாக்குகள், இடைத்தேர்தல் வாக்குகள் யாருக்கு போகும், யாருக்கு லாபமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ம். இல்ல, இப்போ அதிமுக வாக்குகள் வந்து யாருக்கு போகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்பு என்னன்னா பாமகவுக்கு போகவே போகாது.
போகாது.
ஏன்னா பாமகவுக்கும் அந்த அதிமுகவுக்கும் பர்டிகுலரா இந்த தொகுதியில விழுப்புரம் மாவட்டத்துல முக்த பகை அந்த அளவு இருக்குது.
ஓ
ஏன்னா ராமதாஸ் குடும்பத்துக்கும் ஒரு சிவிஎஸ் குடும்பத்துக்கும் பெரிய பகை இருந்துகிட்டே இருக்கு.
இல்ல, பெரிய அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது அதிமுக தானே அவங்களுக்கு.
இடம் ஒதுக்கி அதுக்கு முன்னே ஜெயலலிதா காலத்திலே இவங்க ரெண்டு பேர் குடும்பத்துக்குள்ள பெரிய சம்பவங்கள்லாம் நடந்து போச்சு.
யார் நீங்க சொல்றது? சிவிஎஸ் பிரச்சனை, மர்டர் கேஸ்ல எல்லாம்.
சிவிஎஸ் ஆமா, மர்டர் கேஸ் எல்லாம் ஆகி போச்சு.
ஆமா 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 ஆமா,
அவங்க அண்ணனெல்லாம் மர்டர் பண்ணி விட்டாங்க. அதுல பெரிய பகை
தப்பிச்சாரு, காருக்குள்ள உள்ள புகுந்து தப்பிச்சாரு, உயிர் பழைச்சாரு.
இப்போ வந்து தானே இவரே உயிர் பிழைச்சதே அது பெரிய இது.
ஆமா ஆமா ஆமா
ஆனாலும் கட்சிக்காக தன்னுடைய மானம் மரியாதையெல்லாம் இழந்துதான் போய் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போனாரு.
ஆமா ஆமா ஆமா,
அது கூட வெற்றி பெறல. இந்த நிலையில அந்த விழுப்புரம் மாவட்டத்துல சிவிஎஸ் சொன்ன அதிமுக காரங்கெல்லாம் கேட்பாங்க, நீங்க நம்மளை இப்படி அது கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட் தேர்தலில் கடைசி கட்டத்துல அங்க போயிட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட். கேட்பாங்க, ஏமாந்துட்டாங்க.
ஸோ இப்படியெல்லாம் நம்மளை கழுத்து அறுத்தவங்களுக்கு நீங்க ஓட்டு போடணுமா அப்படின்னு
ஆமா, திமுக அதிமுக ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களா? அதிமுக தொண்டர்கள் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன, அது வந்து இப்ப ஜெயலலிதா கலைஞர் காலம் இல்லை. அந்த காலத்துல வந்து ஒருத்தர் வீட்டு கல்யாணத்துக்கு ஒருத்தர் போக மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் வீட்டு இந்த காரியங்களுக்கும் போக மாட்டாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை, ஓரளவு அப்படிதான் இருக்காங்க தொண்டர்கள்லாம். கண்டிப்பா நமக்கு எப்படி ஓட்டு போடணும் அப்படின்னா நமக்கு முதல் பகை யாரு?
கரெக்ட்.
பாமக. ஸோ நம்ம இவங்களுக்கு போடலாம் அப்படிங்கிற நிலைமை கூட வரலாம். அந்த மாதிரி தான் நான் கணிக்கிறேன். ஏன்னா இல்லை நாம் தமிழருக்கு போட்டுட்டு போயிடுவோம் ஒண்ணுமில்லை அப்படின்னு கூட அவங்க செய்யலாமே தவிர, இவங்க எதிர்பார்த்து மேல்மட்ட தலைவர்கள் ஒரு கணிப்பு வச்சிருக்காங்க, என்ன அதிமுக ஓட்ட பூரா நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், பண்ணி திமுகவோட நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அது அங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை, நீங்க ஏதோ ஒரு கணக்குல தான் கிட்டத்தட்ட இடைத்தேர்தல் புறக்கணிப்புங்கிறது வந்து ஒரு செயல் திட்டமாக வச்சிருந்தாங்க பாமக.
அப்படின்னா பரவாயில்ல. ஆமா, பாமக வச்சிருந்தாங்க.
இல்லை, பாமக வச்சிருந்தாங்க. பட் இந்த முறை அவங்க அந்த வேண்டாம் இந்த ரொம்ப நிப்போன்னு சொல்லி வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு காரணமாக தான் இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களுமே வந்து எல்லா இடத்துலையும் பேச போறாங்க.
ம் ம்
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, திண்ணை பிரச்சாரம்ங்கிறத வந்து இப்போ பாமக இந்த முறை ரொம்ப கையில் எடுத்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் போகுது.
கையில எடுக்கு. ம் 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 ஆமா,
வன்னியர்கள், ஏன்னா காரணம்னா எல்லாமே வன்னியர்கள். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் சரி, பாமக, நாம் தமிழர் எல்லாமே வன்னியர்கள் தான் நிப்பாட்டிருக்காங்க.
வன்னியர்கள் தான். ஆமா.
பட் அந்த வன்னியர்கள் வாக்குகள் வன்னியர்களுக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய கோஷத்தோட பாமக இந்த தேர்தலில் களமிறங்குது.
ம் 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 ம்
அதனால இந்த ஒரே திமுகவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் இல்ல, போட்டி கடுமையா தான் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை.
பட் இந்த ஒரு ஆமா கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா ராமதாசும் இது ஒரு கௌரவ பிரச்சனையா தான் எடுத்துக்கிறாரு, கையில எடுத்து அதை செய்யறாரு.
ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
ஸோ போட்டி கடுமையா இருக்கும். ஆனா ஆளுங்கட்சிக்கு எங்க போனாலும் நல்ல ஒரு அந்த இடத்துல ரொம்ப மோசமாலாம் ஒண்ணும் இவங்களுக்கெல்லாம் இல்லை. அதனால ஆளுங்கட்சிக்கு சாதகமான நிலை தான் இன்னைக்கு வரைக்கும் அங்க இருந்துகிட்டு இருக்குது.
இருக்குது. கரெக்ட் கரெக்ட்
ஆனா இன்னொன்னு என்னன்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்ப இவர் இந்த நேரம் எடுத்த முடிவு ஏன் ரொம்ப தப்புன்னு நான் சொல்றேன்னா, அதிமுகவுக்கு இப்ப யாரு பொதுச் செயலாளர்னே தெரியல. ஒரு 10 பேர் இந்த கட்சிக்கு உரிமை கோரிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
நான் 2026ல என் கைக்கு வந்துருங்கிறாங்க. இன்னொருத்தர் நான் ஜாயிண்ட் குழு அப்படின்னு நாங்க ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு குரூப் நான் மீட் எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆக அதிமுகவுக்கு யாரு பொதுச் செயலாளருங்கிறதே இப்ப தெரியாம இருக்கு.
இல்ல, சரியான ஒரு சூழ்நிலையில வந்து இந்த முறை அவர் வந்து எடப்பாடி வந்து ஒருவேளை சிவிஎஸ் வருத்தத்துல இருந்ததாலும் அவரை கன்வின்ஸ் பண்ணி இந்த தேர்தலை நம்ம போட்டிட்டு இருக்கணுங்கிற மாதிரி தெளிவா அவர் இருந்திருக்கணும்.
ஆமா.
ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு பெரிய மைனஸ் ஆனது இன்னைக்கு அதிமுக ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்திருச்சு.
ஆமா.
திடீர்னு சசிகலா பாருங்க, அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வந்து இனிமேதான் என்னுடைய ஆட்டம் ஆரம்பம்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அவங்க காரணம் அவங்க வந்து
இல்ல, அவங்க ஆட்டத்துக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னே தெரியல.
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு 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 மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. எடப்பாடி ஜாதி பாக்குறாரு, அதாவது கவுண்டர்களுக்கான ஒரு கட்சியா அதிமுகவை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து தென் மாவட்டங்கள்ல சுத்தமா கண்டுக்கல. இது நல்லா பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த முறை லோக்சபா தேர்தலில் எல்லாமே 3வது இடம் 4வது இடத்துக்கு போயிடுச்சு அதிமுக. ஸோ அந்த வருத்தத்தில் அவர் கூட அவங்க சொல்லியிருக்கலாம். என்ன காரணம்னா அவங்க ஜெயலலிதாவோட கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே பயணம் பண்ணவங்க. ஸோ அதிமுகவோட அந்த நிலைமை வந்து ஒரு ரொம்ப சங்கடமா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. பட் அப்புறம் பார்த்தீங்கன்னா சரியா இருக்கு. அதாவது 1 இயர் பெல்ட், அதாவது வட மாவட்டங்கள்ல எடப்பாடியால ஒரு முடிவெடுக்க முடியல.
ஆமா,
அவரால் வட மாவட்டங்கள்லையும் ஒரு முடிவெடுக்க முடியல, தென் மாவட்டங்கள்லையும் அவரால் முடிவெடுக்க முடியல.
வீக்கா இருக்கு, வீக்கா இருக்கு.
ஸோ கொங்கு மண்டலத்துக்கான கட்சியான அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ எல்லாத்துட்டையும் ஒரு மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு. காரணம்னா தென் மாவட்டங்களை விட்டுறாரு எடப்பாடி, வட மாவட்டங்களை விட்டுறாரு. நம்ம ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா அதாவது டெல்டாலையும் ஒரு பெருசா அதிமுக கான்சன்ட்ரேட் பண்ணல, எடப்பாடி தரப்பு பெருசா கான்சன்ட்ரேட் பண்ணல.
இல்ல, ஆமா.
ஸோ முழுக்க முழுக்க கொங்கு மண்டலத்துக்கான கட்சியான அதிமுக ஆகுது அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய பரவலான குற்றச்சாட்டு. எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உண்மைதானே?
இல்ல, இப்போ ஒரு பாமகன்னா அது நார்த்தில் உள்ள கட்சி அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா, வட மாவட்டங்கள்
இப்போ அதிமுகவுக்கு மேற்கொங்கு மண்டலம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாயத்தை தான் பூசுறாங்க. என்ன கேட்டா நான் அதை ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல, தென் மாவட்டங்கள்ல இல்லையே
இதுல தென் மாவட்டங்கள்ல அது என்ன பண்ணுன்னா இவர் மேல ஒரு அவதூறா தான் கிளப்பி விட்டாங்க. ஸோ இவர் வந்து ஜாதி பார்க்குறாரு, முக்குலத்தோர் தான் அதிமுகவில் எல்லா காலாகாலமும் முக்குலத்தோருக்கு தான் முக்கியமான பதவி கொடுப்பாங்க. அதை அனுசரிச்சு தான் இவர் சட்டசபையில கூட துணைத் தலைவர் பதவி உதயகுமாருக்கு தான் கொடுத்துருக்காரு.
கொடுத்தாரு.
இவர் நம்ம ஓபிஎஸ்ல இருந்து பறிச்ச பதவி கூட.
இல்ல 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 நீங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீங்க அன்னைக்கு ஓபிஎஸ்ஸையும் நீங்க உதயகுமாரையும் கம்பேர் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா ஓபிஎஸ் வந்து அதாவது ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர்.
ம்
அவர் வந்து தென் மாவட்டங்கள்ல அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு.
ம்
காரணம் என்னன்னா அம்மாவால் உருவாக்கப்பட்டவர்னு ஒரு பேர். பட் உதயகுமாருக்கும் நீங்க வந்து ஓபிஎஸ்சி நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது.
ம் ம்
காரணம் என்னன்னா ஓபிஎஸ் ஒரு அவருடைய சூழ்நிலைகள் வேற.
ம்
பட் அதே அளவுக்கு தென் மாவட்டங்கள்ல சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உதயகுமாரை நம்ம வந்து பெருசா அவர் தலைவராக நம்ம ஏற்றுக்க முடியாது. காரணம் என்ன, தென் மாவட்டங்கள்ல ஏற்கனவே செல்லூர் ராஜு இருக்காரு, இந்த ராஜன் செல்லப்பா இருக்காரு, நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல அந்த சைடு நீங்க நாடார் சமூகம் இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன முக்குலத்தோர் தலைவர்கள்லாம் அவங்க அதை பொறுப்படுத்தி செய்யணுமே தவிர இவர் என்ன பண்ண முடியும் ஒத்தையில?
இல்லை நீங்க அப்ப நீங்க ஓபிஎஸ் வேண்டான்னு சொல்ற நீங்க ஒரு நல்ல தலைவர்களையும் நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தணும்ல. அவர் ஒதுக்கிறாரு.
நல்ல தலைவர்
நீங்க தென் மாவட்டங்கள்ல கான்சென்ட் பண்ணவே இல்லை.
இல்ல.
அதாவது லோக்சபா தேர்தலையும் அவருடைய பிரச்சாரத்திலையும் பார்த்தீங்கன்னா ஏனதானு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு என்ன காரணம் நல்லா நம்மளே பார்த்துட்டோம். நீங்க ஏற்கனவே அங்கே டிடிவி அங்கே இருக்காரு, சசிகலா அங்கே இருக்கிறாங்க, ஓபிஎஸ் அங்கே இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க 3 பேருமே எதிராக இருக்கிறாங்க.
இவருக்கு எதிரா இருக்காங்க.
ஸோ அவங்க எல்லாமே முக்குலத்தோர் அவங்க. அப்படி பார்க்குறப்போ ஒரு கிட்டத்தட்ட 4-5 மாவட்டம் வந்து முக்குலத்தோருடைய மிகப்பெரிய பெரும்பான்மையாக இருக்கிற மாவட்டங்கள்ல அப்போ அவர் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தினா தான் அதிமுகவுக்கு 2026 சரியா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தோடைய கவலை. அவ்வளோதான். இது வந்து நாளைக்கு நடக்க போதா இல்லையாங்கிறதெல்லாம் இல்லை. பட் வந்து இந்த விஷயத்துல எடப்பாடி சரியான ஒரு முடிவை எடுத்து சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தணும் தென் மாவட்டங்கள்லையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள்லையும் கேபி முனுசாமிக்கும் சிவிஎஸ்க்கும் இன்ன வரைக்கும் ஒத்து வரல.
ஒத்து வரல. ஆமா, இந்த பொதுக்குழுவுல ஏற்பட்ட சண்டை இன்னும் தீரல.
ஏன் அந்த அது போயிட்டே இருக்கு. நீங்க அந்த தென் மாவட்டங்கள்ல, அதாவது வட மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா 2 தலைவர்கள். நீங்க தருமபுரி கிருஷ்ணகிரி அவர் கண்ட்ரோல்லே வச்சுக்குவார், இவர் விழுப்புரம் கடலூர் இந்த சூழ்நிலையில இவர் வச்சுக்குவார்.
ஆமா, இவர் வச்சுக்குவாரு.
இப்படியே ஒரு சூழ்நிலை போனால் சரியா இருக்காது.
இருக்காது,
அப்ப நீங்க பொதுச் செயலாளருங்கிற ஒரு எல்லாத்தையும் ஒரு கட்டி ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்.
வச்சிருக்கணும்.
அவரால் இல்லாத ஒரு சூழ்நிலை. டெல்டாலையும் ஒன்றும் இல்லையே.
ம்
டெல்டால பார்த்தீங்கன்னா காமராஜ் ரொம்ப கிட்டத்தட்ட சுத்தமாக அவர் வந்து ஒரு சரியா ஒரு மூட் அவுட்ல இருக்காரு.
ம்
அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க்கே பண்ணலை அப்படிதான் சொல்லணும்.
பண்ணல. ம்
நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் இங்கே இருக்காரு, இன்னும் நல்ல ஒரு தலைவராக இருந்த வைத்தியலிங்கம் அங்கிட்டு இருக்காரு, அந்த சைடு இருக்கிறார்.
ம் ஆமா. ம்
ஸோ நீங்கள் டெல்டாலையும் வந்து எடப்பாடி கான்சன்ட்ரேட் பண்ணலை, அதுலேயும் ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருக்குது.
ம்
அதனால் இந்த 2026க்குள்ள அவர் ஜெயலலிதா இது சசிகலா சொன்னாங்க, குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க, ஒரு ஜாதி கட்சியாக அதிமுக போயிட்டு இருக்குன்னு.
ம்
அது இருக்குதா இல்லையாங்கிறது இல்லை. பட் அவர் வந்து தென் மாவட்டங்களையும் அது இப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது vikravandi அவருக்கு.
ம். ஆமா, அதை கெடுத்துட்டாங்க, அதை கெடுத்து வச்சிருக்காங்க.
வட அதை விட்டுட்டாரு அவர், விட்டுட்டாரு அவர் விட்டாரு.
ஆமா.
இப்ப என்ன பதில் சொல்ல போறாரு?
இப்ப எனக்கு இன்னொரு ஐடியா என்னன்னா, நான் என்னுடைய இது என்னன்னா, ஓபிஎஸ் இருக்க வைத்தியலிங்கத்தை கொண்டு வந்துட்டாங்க இவங்க அப்படின்னா கெத்து கெத்து காட்டலாம்.
இல்ல அதான் சொல்றேன், ஒரு நல்ல ஒரு நீங்க அதுல இறங்கி போக மாட்டாரு அவர். என்ன காரணம்னா
இவர் வந்து இப்ப கட்சியை காப்பாத்தணும்னா நேர வைத்தியலிங்கத்திட்ட போய் பிடிச்சு கொண்டாந்துட்டாரு அப்படின்னா ஓபிஎஸ் அளவுக்கு அவரை கொண்டு வந்துடலாம்.
இல்லையா, அதை பண்ணி ஆகணும் அவர். அவரு நீங்க எதுல
ஆமா, அதை பண்ணிட்டாங்கன்னா அவர் எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாரு.
நீங்க எல்லாத்தையும் நீங்க வட மாவட்டங்களையும் சரி, டெல்டா தென் மாவட்டங்கள் எல்லாத்தையும் சரி சரி ஒரு சமமா ஒரு எல்லாத்தையும் சரி பண்ணி அவர் ஒரு நல்ல பொதுச் செயலாளராக இருந்தாதான் 2026ங்கிறது அதிமுக வசமாக இருக்கும்.
அந்த அளவு அவர் கெத்து இருக்கு.
இல்லைன்னா ஒன்றும் மாற்றமே இல்லை. ஸ்டாலின் ஏற்கனவே ஒரு ஸ்லோகன் ஆரம்பிச்சிட்டாரு, 200க்கு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா, பிளஸ்
ஸோ அது சாத்தியம் ஆயிடும்.
சாத்தியமாயிரும். ஆமா.
அதில் வந்து ஒரு அதிமுகல வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
இப்ப எடப்பாடி வந்து ஒரு நல்ல திட்டமிட்டு செயல்படணும். இல்லைன்னா கட்சி வந்து பல பல பேர் உரிமை கொண்டாடிடுவாங்க.
அவ்வளோதான். 2026ங்கிறது அதிமுகல அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைமை.
அப்படி இன்னைக்கு உள்ள நிலைமையா இருக்கு.
அதுதான் பார்ப்போம்.
ஆமா.
வணக்கம்.